ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது என்ன விலாக்னா பார்த்தியோட birthday vlog தான். பர்த்டேக்கு முன்னாடி டே வந்து நான் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக ட்ரெண்ட்ஸ் போயிருந்தேன். ட்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ்லாம். தீபாவளிக்கு தான் இங்கே வந்து பாண்டிச்சேரியில் வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஷர்ட்லாம் பார்த்துட்டு இருந்தேன், ஃபார்மல் ஷர்ட்டு அப்புறம் கேஷுவல் ஷர்ட்லாம் பார்த்துட்டு இருந்தேன். 12 ஓ கிளாக் சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் ட்ரெஸ் எடுக்க போயிருந்தேன் நான். அவங்களுக்கு தெரியாமல் ஃபஸ்ட்டு இந்த ட்ரெஸ் தான் வந்து செலக்ட் பண்ணது. ஆனால் வந்து இந்த ட்ரெஸ்ஸை எடுக்கலை நான். சரி ஃபார்மல் ஷர்ட்டாகவே போயிடலான்னு சொல்லிட்டு ஒயிட் கலர் ஷர்ட் வந்து ஒன்று எடுத்திருந்தேன். வீடியோவில் வரும் பாருங்கள். கலெக்ஷன்ஸ்லாம் வந்து இங்கே சூப்பராக இருக்குது. கேர்ள்ஸ்க்கும் சரி மென்ஸ்க்கும் சரி சூப்பராக இருக்குது. அப்படியே வாங்கிட்டு நேரு ஸ்ட்ரீட் போயிட்டோம் நாங்கள். நேரு ஸ்ட்ரீட்டில் வந்து அந்த பர்த்டே, ஹாப்பி பர்த்டே அப்புறம் பலூன் அதெல்லாம் வாங்குறதுக்காக போயிருந்தோம் நான். போனால் அங்கே ஃபுல்லாக கிறிஸ்மஸ்க்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் வந்து முன்னாடியே வந்துருச்சு. இதெல்லாம் பார்த்தா வந்து எனக்கே ஆசையாக இருந்துச்சு, சரி நம்ம வீட்லேயும் இந்த மாதிரி கிறிஸ்மஸ் செட்டப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி பாப்பா வளர்ந்ததும் நம்ம வந்து ஒன்று ஒன்றா பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் அங்கே அந்த ஒரு கடையில் வந்து 2 நம்பர் தான், 25th birthday இது. ஸோ அதனால் 25 வந்து நம்பர்ஸ் பலூனில் வாங்கலான்னு இருந்தேன். 2 மட்டும்தான் கிடச்சிது, 5 கிடைக்கவே இல்லை. ஸோ பக்கத்து கடையில் அந்த மாதிரி எல்லா கடையிலையும் போய் கேட்டிருந்தேன். எல்லா கடையிலையுமே இந்த கிறிஸ்மஸ் தான் அந்த பாலு, கிறிஸ்மஸ் தாத்தா, கிஃப்ட்ஸு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. பெல்ஸு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. சின்ன சின்னதாக அழகாக இருந்துச்சு பார்க்கவே. பார்த்துட்டு அங்கேயும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே வீட்டுக்கிட்ட வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு வந்தாச்சு நாங்கள். அதுவும் நெக்ஸ்ட்டு நான் தான் ப்ரௌனி செய்யலை. ஸோ அதனால் ப்ரௌனியே செஞ்சு கொடுத்துடலாம், நம்ம கேக் வாங்க தேவையில்லன்னு சொல்லிட்டு ப்ரௌனியே வந்து செஞ்சாச்சு. செஞ்சிட்ருந்தேன். நெக்ஸ்ட்டு மார்னிங்லேருந்து வேலையாக இருந்தாங்க. சரி ஈவினிங் தான் நாங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்புனோம். முருகர் கோயிலுக்கு. நெக்ஸ்ட்டு மணக்குள விநாயகர் கோயிலுக்கு போகலான்னு இருந்தோம். முருகர் கோயிலுக்கு மட்டும்தான் போனோம் நாங்கள். அங்கேயே வந்து டியூஸ்டேன்றதுனால செம கூட்டமாக இருந்துச்சு. முருகர் கோயிலுக்கு போயிட்டு பீச்சுக்கெலாம் போனோம். அதுக்குள்ளே வந்து கால் வந்துருச்சு அவங்களுக்கு. சரி அதனால் சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக வரலான்னு சொல்லிட்டு முருகர் கோயிலுக்கு போயிட்டு பீச்சுக்கு நாங்கள் போயிட்டோம். பீச்சில் பாருங்கள், ஆனால் சண்டே போனால் செம கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி வந்து டியூஸ்டேன்றதுனால ஓரளவுக்கு தான் கூட்டம் இருந்துச்சு. அங்கேயே விளையாடிட்டு பாப்பா விளையாடிட்டு இருந்தா செம்மையாக. அவளுக்கு பீச்னாலே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. சகானாக்கு வந்து பீச்சுக்கு போனாலே போதும், டெய்லி கூப்பிட்டு போனாலும் வந்து ஜாலியாக விளையாடுவா அவள். எங்களை அங்கே போனாலே எங்களை விட்டுட்டு அவள் மட்டும் சுற்றிட்டே இருப்பாள். கொஞ்ச நேரம் இருந்துட்டு வீடியோஸ்லாம் நாங்கள் எடுத்தோம், ரீல்ஸு. அப்புறம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்து க்ரில் வாங்குறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். அங்கே ஜூஸ்லாம் இருந்துச்சு. பாப்பா ஜூஸு ஜூஸுன்னு கேட்டுகிட்டே இருந்தா. அப்புறம் வீட்டுக்கு வந்ததும் அவங்க வந்து கேக் கட் பண்ணுறதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டாங்க. அந்த கேப்பில் வந்து நான் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு, இது பண்ணவே முடியாதுன்னு நான் நினச்சேன். நான் சரி ஓகே பீச்லேயாச்சும் நம்ம வந்து பண்ணலாம்னு நினச்சேன். பீச்லேயும் பண்ணுறதுக்கு சான்ஸ் இல்லை. சரி அதனால் வீட்டிலேயே வந்து அவங்க போன கேப்பில் வந்து நான் சிம்பிளாக பண்ணி முடிச்சிட்டேன். நான் அவங்களும் ஹாப்பியாக தான் இருந்தாங்க. சில கிளிப்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப்.